டியூஸ்டே இன்றைக்கான மினி விளாக் பார்த்தெல்லாம் இன்றைக்கி லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா வெஜ் பிரியாணி தான். நைட்டே வந்து பட்டாணிலாம் ஊற வச்சுட்டு காய்கறிலாம் எடுத்து காலையில் இது பண்ணி வச்சுட்டு முதல் நாள் பிளான் போட்டாச்சு வெஜிடபிள் பிரியாணி பண்ணிக்கலான்ட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சூடாக ஒரு கப்பு டீ. காலையில் டீ குடிக்கிறத ஸ்கிப் பண்ணிவிட்டு இப்போ 11, 11:30 இந்த டயத்துக்கு கிச்சனுக்கு வரும்போது டீ குடித்தா தான் அடுத்த வேலை ஸ்டார்ட் ஆகுது. அது ரொம்ப நாளாக நான் சொல்லிகிட்டு இருக்க ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப இடுப்பை வலிக்குது அப்படின்ட்டு ரொம்ப சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லையா. ஸோ நான் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ நான் இந்த மாதிரி இடுப்பு வலியாக இருக்குன்றதுக்கு எனக்கு இந்த லேகியம் பாக்ஸ் கொடுத்தாங்க. நாகூரில் ரெடி பண்ணுறாங்களாம், KHS லேகியம்னு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ரெடி பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து இடுப்பு வலி அதெல்லாம் வந்து 35 ப்ளஸ்லாம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், நின்று வேலை பார்க்க பார்க்க நமக்கு இடுப்பு வலி பயங்கரமாக இருக்கும். அதெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட்டுன்ட்டு நம்ம வந்து இறக்க முடியாது. ஸோ லேகியம்லாம் செஞ்சு சாப்பிட்லாம்டா, வீட்டில் செய்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த லேகியம் ரெடி பண்ணுறதா தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதுவே ஒருத்தவங்க ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்னா நம்மளுக்குமே ஒரு ஈஸியாக இருக்கும் இல்லையா. ஸோ இவங்கள்ட்ட வந்து இந்த லேகியம் டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. ரொம்ப இந்த மருந்து ஸ்மெல் இதெல்லாம் இல்லை, டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நான் நிறைய டேஸ்ட் பண்ணியிருக்கேன் லேகியம்லாம், அது கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருக்கும். பட் இது ரொம்ப சாஃப்டாக ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸ்க்ரீனில் உங்களுக்கு இப்போ நம்பருமே இது பண்ணியிருந்தேன். பட் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள். நான் வந்து கமெண்ட்டில் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு லேகியம் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தருவாங்க. லேகியத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு தெம்பாக வெஜிடபிள் பிரியாணிக்கு வேலைய ஆரம்பிச்சாச்சு. நான் வெஜ் குருமாவோ இல்லை வெஜ் பிரியாணியோ போடும்போது முன்னெல்லாம் வந்து இந்த கல்பாசி அனாசிப்பூ சேர்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் நாளாக இடையில சேர்க்காம அது எனக்கு ஒரு மாதிரி நல்லாவே இல்லை. மற்ற வந்து சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணிக்கெலாம் அது சேர்க்க முடியாது. பட் இந்த மாதிரி வெஜ் பிரியாணிக்கெலாம் சேர்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அந்த ஸ்மெல்லு டேஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஏலக்காய் மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் காலியாகிக்கிட்டே இருக்கும். ஏன்னா சீரக தண்ணிக்கு சேர்த்துக்குவேன், கஞ்சிக்கு சேர்த்துக்குவேன், சத்து மாவு கஞ்சிக்கு அப்படிங்கிறதுனால ஏலக்காய் மட்டும் ஒரு மாதத்தில் எவ்வளோ வாங்குறேனே தெரிய மாட்டேங்குது. அது வந்து எவ்வளோ வாங்குகிறோம் என்ன ஆகுது அப்படிங்கிறத ஒரு நாளைக்கு லிஸ்ட் எடுத்து பார்க்கணும். ஸோ எல்லா வேலையும் செஞ்சுட்டு வெஜிடபிள் பிரியாணிக்கு மொதல் வேலையாக நான் எப்போவுமே இந்த மீல் மேக்கர் தான் வேக வச்சு எடுத்து வச்சுக்குவேன். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் போட்டதுக்கப்புறம் தான் நினப்பே வருது. அதுக்கப்புறமா அவசர அவசரமாக தண்ணியெல்லாம் கொதிக்க வச்சு வேக வச்சுட்டு உருளைக்கிழங்கு மசிக்கிறத வச்சு நல்லா வந்து அந்த வடித்தட்டில் ஃபில்ட்ரு பண்ணி நல்லா அமுக்கி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அது கூட சேர்த்துட்டேன். இதே மீல் மேக்கர் கரெக்டாக முன்னாடி வேக வச்சு புழிஞ்சு எடுக்கிறேன்னு வைங்களேன், வெது வெதுப்பாக கை சூடு பொறுக்க இருந்தாலுமே புழிஞ்சிட்டு அந்த மீல் மேக்கரை இது பண்ணி எடுத்துருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஆயுதமும் கரெக்டாக இதாகுது. வடித்தட்டில் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த உருளைக்கிழங்கு மசிக்கிறத வச்சு நல்லா மசிச்சு தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துட்டேன். எப்பப்போ அந்த தேவைப்படுதோ அப்போங்க நம்மளுக்கு யோசனை வருது. ஸோ எது எப்படி அல்ஹம்துலில்லாஹ் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி வந்து கோழி ஈரல் இறப்பட்டெல்லாம் கழுத்துலாம் போட்டு நல்லா பெரட்டிட்டு வெஜிடபிள் பிரியாணிக்கு தொட்டுக்க ரெடி பண்ணிக்கிட்டாச்சு. சூடாக சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. அண்ட் இந்த ஆனியன் ரைத்தா அது கூட இந்த கோழி பெரட்டினது தான். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் மெனு. எனக்கு இன்றைக்கி டேவும் இப்படி தான் இடுப்பு வலியோடு ஓடிட்டுருக்கு. ஸோ நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்க, என்ன இன்றைக்கி ஸ்பெஷல் அப்படிங்கிறத மறக்காமல் எனக்குமே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. உதிரி உதிரியாக வெஜ் பிரியாணி பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி வீடியோவில் பவுலில் வச்சு ரைஸ் வந்து பிளேட்டில் வைப்பாங்க, அது எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்கும். இன்றைக்கி நானுமே அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்த பிளாகில் பார்க்கலாமா? Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.